ஆடும் அலைகளில் நீந்திக் கொண்டிருந்தான் யமுனையிலே கண்ணன். ஆயர் பாடியின் கோபியர் சூழ நடுவினிலே கண்ணன். புல்லாங்குழலிசை மீட்டுவதில் தன்னை மறந்திருந்தான் கண்ணன். புல்லாங்குழலிசை மீட்டுவதில் தன்னை மறந்திருந்தான் கண்ணன். பூவையில் மெய் மறந்தான் கண்ணன், மெய் மறந்தான் கண்ணன். ஓடிய வெள்ளத்தின் வேகத்தில் கண்ணன் ஆடை நழுவியது. ஓவென சிரித்தார் கோபியர், சிரித்தார் நாணம் தழுவியது, நாணம் தழுவியது. கரை வழி வந்தாள் திரௌபதி, கரை வழி வந்தாள் திரௌபதி. கண்ணன் கவலையை பார்க்கின்றாள். சேலை முந்தான போர்ப்புறம் எடுத்து ஓரத்தை பிரிக்கின்றாள். மானத்தை நீரினில் எறிகின்றாள், நீரினில் எறிகின்றாள். கன்னி திரௌபதி மானத்தை காத்தாய் கண்ணன் நன்றி சொன்னேன், கண்ணன் நன்றி சொன்னேன். காலமறிந்து விட்டு வருவேன், நன்றிக்கு நன்றி சொல்வேன், நன்றி சொல்வேன். சூடி தோற்று தருமன் அந்த தூயவளை ஆட்டத்தில் இழந்து விட்டான். வாசனிலே கூந்தல் பற்றி மாதவளை இழுத்து வந்தான் துரியன் தம்பி. கௌரவர் குலத்தலை துரியன் கட்டான். ஐவரின் அவள் ஆடை என்றான். அன்னை துடிக்கின்றாள், கொண்ட ஐவரை பார்க்கின்றாள். தம்மை மறந்தவராய் ஐவர் தலை குனிந்திருக்கின்றார். கண்ணா மணிவண்ணா தேவா தேவா, ஹரி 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 என்றால் நன்றி சொல்வேன் என்றாய். அந்த நாளும் இதுவல்லவோ, இன்று வராவிடிலோ கண்ணா, இணையோர் துணையுண்டோ கண்ணா. தொடை மீது வாவென்ற துரியோதனா உந்தன் தொடை கீறி ரத்தம் எடுப்பேன். துச்சாதனா உந்தன் பச்சை ரத்தம் கொண்டு தோகை என் கூந்தல் முடிப்பேன். அன்னை பராசக்தி ஆணை மனம் கொண்ட ஐவரின் மீதில் ஆணை. அன்பு துணை கொண்ட மன்னன் பரந்தாமன் கண்ணனின் மீதில் ஆணை. ஆணை ஆணை.
பாரத போரில் வென்றதம்மா அந்த பாண்டவர் பெரும் சேனை. பார்த்திபன் கணையில் வீழ்ந்ததம்மா அந்த கௌரவர் குலத்தானே. பீமன் கதையால் தொடையை பிளந்தான் துரியோதனன் தன்னை. வெற்றி கண்ணீர் மறைத்தது திரௌபதி வேல்விழியாள் கண்ணை, வேல்விழியாள் கண்ணை. பாவி துச்சாதனன் ரத்தம் எடுத்து கூந்தலை முடிக்கின்றாள். பரந்தாமன் முகம் பார்த்தே மறுபடி நன்றி உரைக்கின்றாள், நன்றி உரைக்கின்றாள். பாரத போரில் வென்றதம்மா அந்த பாஞ்சாலி சரிதம். பாவியின் கூந்தலில் மின்னுதம்மா அந்த பாஞ்சாலி சபதம், சபதம், சபதம்.
ஏழை மாணவிகளுக்காக ஒரு எலிமெண்டரி ஸ்கூலும் கட்டி கொடுத்திருக்கிறார். இந்த வருடம் மாணவிகளுக்காகவே இந்த உயர்நிலைப் பள்ளியை கட்டி கொடுத்து இந்த துவக்க விழாவை நடத்தி தர அவரே முன் வந்திருக்கிறார். இதே போல எத்தனையோ நல்ல காரியங்களை செய்து கொடுக்கும் ஸ்ரீமான் செல்வநாயகன் அவர்களுக்கு ஆண்டவன் நீண்ட ஆயுளை கொடுக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். அடுத்து ஸ்ரீமான் செல்வநாயகம் அவர்களே பேசுவார்கள்.
மகாஜனங்களே, தாய்மார்களே, இப்போது நடைபெற்ற பாஞ்சாலியின் சபதம் என்ற நாட்டிய நாடகத்தை பார்த்து நாம ரொம்ப சந்தோஷப்பட்டோம். இந்த நாட்டிய நாடகம் ஆண்களுக்கு ஒரு நல்ல படிப்பினை. தாய்க்குலத்தை யாரும் சாதாரணமாக நினைக்க கூடாது. இந்த நாட்டிய நாடகத்துல பாடின குழந்தை சிவகாமிக்கும் மற்ற நடிச்சவங்களுக்கும் என்னுடைய பாராட்டுதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஜில்லா கலெக்டர் அவர்கள் என்னை ரொம்ப பெருமைப்படுத்தி பேசிட்டாங்க. அப்படி நான் என்ன பிரமாதமான காரியத்தை செஞ்சுட்டேன்? என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ஒரே ஒரு லட்சியம் தான். இந்த நாட்டுல ஏழை பணக்காரங்கிற வித்தியாசமே இருக்கக்கூடாது. பசி பத்னிங்கிற குரலே கேட்கக்கூடாது. எல்லோரும் சுபீட்சமா வாழணும். அதுக்காக ஏழை மக்களுக்காகவே ஆண்டவன் எனக்கு கொடுத்த செல்வத்தை எல்லாம் நான் எல்லாருக்கும் அள்ளி கொடுக்க தயாரா இருக்கேன்.
வள்ளிமுத்து, உன் மக சிவகாமி இவ்வளவு பிரமாதமா பாடுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எல்லாம் ஐயாவுடைய ஆசீர்வாதங்க.
அவன் முகத்தில் லட்சுமி கலையும் நாவில சரஸ்வதி கடாட்சமும் இருக்கு. ஏம்மா சிவகாமி, பிஏ தரமா படிக்கிற?
ஆமாங்க.
எப்பம்மா பரீட்சை?
இன்னும் ஒரு வாரம் இருக்கு. 2 நாள்ல மெட்ராஸ்க்கு போயிடுவேன்.
நீ நல்லா படிச்சு உன் அப்பாவனுடைய ஆசையெல்லாம் நீதாம்மா நிறைவேற்றி வைக்கணும். குழந்தை, உனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு.
எல்லாம் ஐயாவோட ஆசீர்வாதம்.
இது இந்த நெல்லு வித்த வகையிலங்க 57,300 சொச்சம். நம்ம மாந்தோட்டத்திலிருந்து வரவு 12,600 ரூபாய்க்கு.
இந்த பணத்தை எல்லாம் அப்படியே தனியா எடுத்து வச்சிருங்க, தர்மகாரியத்துக்காக உபயோகப்படுத்தணும். கணக்கு பிள்ளை,
ஐயா
குழந்தை நல்லா படிக்கிறாளா?
நல்லா படிக்குதுங்க. ஆனா
ஏன் தயங்குறீங்க?
ஒண்ணும் இல்லைங்க
சொல்ல வந்ததை நீங்களே சொல்றீங்களா இல்ல நான் சொல்லவா? உங்க பொண்ணு படிக்கிறதுக்கு காலேஜ் கொஞ்சம் பணம் கட்டணும், அவ்வளவுதானே?
ஐயா. இது உங்களுக்கு எப்படிங்க?
அகத்தின் அழகு முகத்திலேயே தெரியுதே. இது பாருங்க கணக்கு பிள்ளை, இரும்பு பெட்டில சேர்த்து வச்சிருக்கிற பணத்தை கடைசி காலத்துல எவன் எடுத்துக்கிட்டு போக போறான்? இத புரியாம பல பேர் இதை கட்டி அழுகுறாங்க. அதை தெரிஞ்சுட்டு நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு பணம் வேணும்?
ஒரு 200 ரூபா இருந்தா போதுங்க.
இந்தாங்க, இதுல ஒரு 400 ரூபாய் இருக்கு, இதை வச்சுங்க. சிவகாமி உங்க குழந்தை என்ன, என் குழந்தை. எவ்வளவு அவளை நல்லா படிக்க வச்சு முன்னுக்கு கொண்டு என்னுடைய பொறுப்பு.
ஐயா நீங்க ஒரு தெய்வம் ஐயா.
இந்த எனக்கு பிடிக்காது.
வணக்கம் ஐயா.
ஓ வாங்க.
ஐயா கூப்பிட்டு அனுப்பிச்சிங்கன்னு சொன்னாங்க.
ஆமா, உட்காருங்க.
என்னங்க உங்க முன்னால?
பரவாயில்ல கணக்கு பிள்ளை, உங்களை போல விசுவாசம் உள்ளவங்களால உண்டாக்கப்படுறவங்க தான் என்ன போல முதலாளிங்க. நமக்குள்ள எந்த வித்தியாசமும் கிடையாது. சும்மா உட்காருங்க. ஆமா, குழந்தை சிவகாமிட்ட இருந்து கடுதாசி ஏதாவது வந்ததா? பரீட்சையெல்லாம் நல்லபடியா எழுதியிருக்காளா?
ஐயாவுடைய தயவுனாலையும் முருகனுடைய அருளாலையும் பரீட்சையை நல்லபடி எழுதியிருக்கலாம். வர்ற வெள்ளிக்கிழமை ஊருக்கு புறப்பட்டு வர்றதா என்னை கடுதாசி வந்திருக்குங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். புத்திசாலி பொண்ணு. அவளுடைய அடக்கத்துக்கும் அறிவுக்கும் ஆண்டவன் அவளுக்கு நல்ல இடத்தை காட்டுவான்.
எல்லாம் ஐயாவுடைய ஆசீர்வாதம்ங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
பாத்தியா வள்ளிமுத்து, எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கிற எனக்கு கடவுள் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கொடுத்துட்டார்.
ஐயா.
ஆமா, லட்ச லட்சமா பணம் இருந்தாலும் குணமுள்ள ஒரு மனைவி அமையலைன்னா வாழ்க்கை எவ்வளவு கொடுமையானதுங்கிறத நான் அனுபவிச்சுட்டேன் ஐயா.
என்னையா சொல்றீங்க?
ஓடி போன என் மனைவியை பத்தி தான் சொல்றேன். வாடி போனது செடியா இருந்தா மறுபடியும் அதை தண்ணி ஊத்தி வளர விடலாம். ஆனா வாழ்க்கைங்கிற மரம் பட்டு போயிடுச்சுன்னா என்ன செய்யறது? இந்த வயசுல நான் ஒரு திருமணம் செய்துக்க முடியுமா? இல்ல அது ஊர் தான் ஏத்துக்குமா?
உண்மைதாங்க, இந்த ஊரே உங்களை தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்கு.
அந்த கௌரவத்தை நான் காப்பாற்ற வேண்டாமா?
கண்டிப்பா.
அதுக்கு நீங்க தான் ஒரு உதவி செய்யணும்.
என்னங்க, நான் என்ன செய்யணும் சொல்லுங்க?
மாசம் உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் கொடுத்துடுறேன். வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம். ஊருக்கு தெரியாம உங்க மகளோட நான் உறவு வச்சுக்கிறேன். அவ வாழ்க்கை கெட்டு போயிடுமோன்னு பயப்பட வேண்டாம்.
ஐயா,
அப்படி ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நானே நல்லபடியா ஒரு பையனை பார்த்து ஊரறிய உன் மகளுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறேன். எவ்வளவு செலவானாலும் சரி. சரிதானே?
செல்வநாயகம், இவ்வளவு கீழ்த்தரமானவரா நீ? உங்ககிட்ட கையேந்தி சம்பளம் வாங்கி சாப்பிட்டு இருக்கேன் பாரு, அந்த நன்றிக்காக பாக்குறேன். இல்ல
வள்ளிமுத்து, ஆத்திரப்படாதப்பா. எப்பவுமே நிதானம் தவறக்கூடாது. என் விருப்பத்துக்கு நீ சம்மதிச்சா உன் மக வாழ்க்கை எங்கேயோ போயிடும். அதை விட்டுட்டு இந்த விஷயத்தை வெளியில சொல்லி அதை அவமானப்படுத்தணும்னு நினைச்சா அதை இந்த ஊரும் நம்பாது, நீயும் உயிரோட இருக்க மாட்ட.
அடப்பாவி, நீ இப்படிப்பட்டவன் இப்பத்தானே புரியுது.
வள்ளிமுத்து, நல்லா சிந்திச்சு பாருப்பா. வீணா பெரிய மனுஷன் பகையை தேடிக்காது. வர்ற வெள்ளிக்கிழமை வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்கிறேன். அதுக்குள்ள நான் நினைக்கிறபடி ஒரு நல்ல முடிவை சொல்லி அனுப்பு.